இரியா வந்துரு பாத்துரு.
ஏய், இரு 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 இரு, என்ன வாட்டிட்டார?
நல்லா உட்காரு நல்லா.
எப்பா நல்லா உக்காருப்பா.
ஐயோ தாத்தா சிரிச்சு விழுக போறியா? அவ்வளவுதான்
நல்லா உக்கார்.
பாப்பா தள்ளி இருப்பாங்க.
பாப்பா கொஞ்சம் தள்ளிக்காங்க, அவனுக்கு உனக்கு தள்ளி விடவா?
ஏய் ஏய் விடுறா.
அவனுக்கு போதுடா, பாப்பாவுக்கு தான் போதும்.
ஆமா, எனக்கு வேற தலை.
ஏய் சவுந்தர விட்டுரு, அவன் கீழே விழுந்துருவான். சவுந்தரே
எப்படி விழுந்துருவாண்டா?
ஏய் போடா மொத. போடா, நாசமா போறவனே போடா. அட விழு.
விழுந்துருவான். போடா. ஏய், இவன் மென்டல் அப்படியா சொல்றதை கேட்க மாட்டேன். அந்த ஆளு பயப்படுவாங்க விட்டுட்டா. வயிறெல்லாம்
சவுந்தர பேசாம இரு சவுந்தர கொஞ்ச நேரத்துக்கு.
வேணாம்டா, விட்டுருடா. ஏய் ஐப்பா, இங்க வா சாமி, இவனை என்னன்னு கேளு.
நீ போடா, வீட்டுக்கு போடா, வீட்டுக்கு போ.
மா எத்தனைமா? இவ்வளவு சின்ன பையன் இறங்கி என்ன பாக்குற மாதிரியே.
ஏன் பார்த்தா பாத்துட்டு போறாங்க, பெசாட்டுக்கு இருமா.
விட்டு போகுது. நான் உட்கார்ல, இவன் தள்ளிட்டான், நான் பயந்து கத்துது.
தள்ள மாட்டேன், தள்ள மாட்டேன்.
நான் உட்கார்றேன்.
கொஞ்ச நேரம் ஒரு அரை
நீ உட்காந்துடா, நீ
லைவ் என் கூடவே சேர்ந்து நீ வந்த. ஏ லைவ் லைவ் போட்டிருக்கு.
ஏய்
எப்ப
ரொம்ப தள்ளி விட்டு பாத்துடா. ஏய் நீ வந்து உரசி தள்ளா விட்டுரு. ஏன் விட்டுறியா? ஒரு தடவை தள்ள விட்டுருங்க, அவங்களாம் ஆயா தட்டுவாங்க. ஐயா ஓயாம தள்ளாத, விட்டுரு.
என்னடா இப்படி உக்கார்ற?
நல்லா.
இல்ல, எனக்கு பயமா இருக்கு. இருக்குதாடா? போடு.
<laughs>
நாங்க வயசு பையன், நான் ஓடி பேசுவேன், போங்க. ஏய், நீ ஓடுற இடையில வராதடா. அங்க போடா, அங்க ஒரு ஆள் இருக்கு.
டேய் பின்னாடி இடிச்சிட போறேன். இந்தாடா நேரா தள்ளணும்டா, சைடா அவன்
இவனை இடிக்க மாட்டாடா, நேர் நேரம் தள்ளுங்கடா. நான் எங்க தள்ளுனேன்? தள்ளவே இல்லடா.
ஏய் இரு, இரு. ஏய் கீழே விழுந்துட போறாய்டா. டேய்
ஏய், அவன் நல்லாவே உட்காரலடா, விழுந்துருவான்டா.
டேய் ஏம்மா அவன் கீழே விழுந்துட போறாமா.
தம்பியை பிடிச்சிருக்கேன்.
டேய் டேய் டேய்
அடே விழுந்துட போறான்டா.
இவன் பாட்டு காட்டுத்தனமா தள்ளுறாமா, பயமா இருக்கு. ஒரு தடவை தள்ளுங்க விட்டுருவான், அதுக்கே விளையாடுவான்.
அம்மா
<laughs> பிரபா மகா டமால்னு கீழ.
அம்மா கையில பாருமா.
ஏய், செருப்பு
அம்மா கையில பாருமா.
<laughs>
ஏய் அம்மா அம்மா
என்னமோ கீழே விழுந்தா சாப்பிட்டு. ஆனா அவன் போன்ல தள்ளிட்டான்டா. ரெண்டு பேரும் மோதிக்காதீங்கடா. போகுது தெரிஞ்சா ஏன் என்ன தள்ளி நல்லா மண்ணு விட்டுருடா, விட்டுருடா. ஏ, அங்க போய், அங்க ஒரு ஊஞ்சல் இருக்கு, போய் விளையாடுங்க போங்க.
லைவ் நாங்க போட்டிருக்கோம், வந்திருக்கோம். இதை வச்சு இப்படியே புடிச்சிட்டு உங்களை பார்க்க.
என் மூஞ்சி மட்டும் நல்லா எடு. என்ன அது? அது விளாடுறாங்க. இல்ல, என்ன உங்க வீட்டுக்காரங்க வந்து பாத்துட்டு இருக்காரு?
கோழி கண்ணங்கரேன்னு தெரியுது.
பொட்டுக்கெல்லாம் உள்ள தெரியும், வெளியே கலர் கலரா தான்.
கருப்பா தெரியுதுண்ணா.
இல்ல கோழி கலர் இல்லைங்கிறாரு.
நானு கருப்பா தான் இருக்கிறேன்.
இவரை எல்லாத்தையும் எடுத்து வச்சு, இவரை எல்லாத்தையும் எடுத்து வச்சு இன்ஸ்டால வாட்ஸ்அப்ல போட்டு.
ஏ விழுந்துடாதீங்க.
இல்லை, மெல்ல தள்ளுங்கடா. நான் போய் அந்த தோட்டத்தை கரெக்டாக பார்த்து.
உங்க அம்மா ஊஞ்சல் விளாடணும்னு ஆசை. போடா அவன் போறாண்டி.
நீ பெரியம்மா இங்கே உட்காந்து விளையாடு பெரியம்மா, வா பெரியம்மா.
இவங்க என்ன பண்றாரு இவரு?
என்ன பண்ண சொல்ற அவர?
கூப்பிட்டு இந்த பிள்ளைகளோட கொஞ்ச நேரம் விளாண்டா வீட்டுக்கு போகலாம். அம்மா விளையாடுறது.
போட்ட அஞ்சக்கா கூத்தடிக்கதாங்க போற.
அம்மா பொறுப்பு.
உங்கள் அம்மா எடுத்துக்கிட்டு இந்தா உங்கள் அம்மா.
நம்மளால தள்ள முடியாது.
டேய் டேய் டேய், மேலே பிள்ளையார் மூஞ்சி அடிப்பட்ட போது.
அவங்க ஊஞ்சலாட நின்றுருக்காங்க பாரு, வெயிட் பண்ணிட்டு.
பா, ஒரு ஆடி விட்டு இறங்குப்பா.
ஹரீஷே இறங்க, அந்த பாப்பா விளையாட்டு கொஞ்ச நேரம். அடே இறங்க, அந்த பாப்பா குட்டி பாப்பா விளையாடட்டும்.
அம்மாவா? இதெல்லாம் எதுக்கு கிராமத்துல அம்மா சாமின்னு சொல்லிட்டு
இந்த பா, அந்த பிளேட்டை கொடு, அந்த பிளேட்டை கொடுப்பா அடத்தேன். ஏய் வாங்கிட்டு வா. அம்மா அம்மா பிரபா மேலே மேலே கூச்சிக்கிட்டு இருக்கேன் தாவாளம்.
எங்க அப்பா அம்மா நொய் நொய்னு எதனா சொல்லிட்டே இருப்பாங்க. இப்பதான் நிம்மதியா வர்றேன் அப்படிங்கிறாங்க. பாப்பாவுக்கு முன்னாடி போலாம் கடற்கரைக்கு.
இது ஏன் கடற்கரை மழை துடுக்கு மழை துறப்பாங்க என்ன?
ஆனா விளையாடுறாங்க. ஆனா அலை இங்க வருது. அந்த மணல் மேடு இருக்குல்ல, அந்த மேடு வரைக்கும் அலை.
இது ஏன் தேவை ரிஸ்கான வேலை? ஏன்னா மழை மேலே திரு திருன்னு ஓட
நம்ம ஓடி
எப்ப பயத்தை பத்தியா?
ஏன் ஓட முடியாது.
நம்மளால ஓடக்கூட முடியாது.
ஐயோ ஐயோ வந்துச்சுமா அந்த பிள்ளை.
விழுந்துருச்சா?
ஐயோ ஐயோ விழுந்துட்டு வந்து
இங்க போய் அம்மாவை
இறங்கினா திருப்பி விளாட்றா.
சின்ன பிள்ளை.
விளாண்டு போகிறோமா? அவெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கா, எங்கேயா போகிறேன். இன்றைக்கி தான் ஊஞ்சல உட்காந்து விளாண்டுருக்கா பாவம்.
அம்மா அம்மா
லைவ்ல அஞ்சா பாத்துட்டு இருக்கேன். அஞ்சா காயத்ரிலாம் பாப்பாங்க இருக்கு.
அம்மா, இது எப்படி பிடிச்சி விளையாண்டுருக்கேன் பாரும்மா.
அவன் ட்ரெஸ்ஸு சவுந்தர் பாரு எப்படி இருக்கேன்னு, எப்படி இருக்கேன்னு பாரு போய்.
ஆ அம்மா மேலே உட்காந்துக்கிறா, அம்மா மேலே உட்காந்துக்கிறா.
ஏய் ப்ரெஷர் இறக்கி அடே
டேய் டேய் இந்திரா, அம்மா சவுந்தரு, ஏய் கீழே விட்டுறாமா.
ஐயோ, எதுல தேன்ட்டு இப்படி இருக்கேன்?
எதை பார்த்து சொல்ற?
ஐயோ, மெண்டல் புடிச்சவன்.
செய்யாதன்னு சொன்னா செய்வியா சவுந்தரு?
ஆமாமா.
இங்க தம்பி தள்ளுறேன் பாரு,
ஒரு சைடா தள்ளாத மாமா.
அவன் பின்ன.
என்னங்க நாலு பேர் என்னமோ பேசிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
விளையாட விட வரல மருமையனே ஏல.
அழுகுறா அறிவு வா.
ஏன்?
அந்த பிள்ளை நினச்சி அந்த மாதிரி வண்டியை கொண்டு சொன்னாங்க, இது நான் கொண்டாந்து செத்தேன் அப்போ பொண்ணு என்னம்மா பிரச்சனை என்ன அழுகுறா. வண்டி பையன் செத்து போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அப்படியே சொல்றாங்களா?
ஆமாம், வண்டிக்கு இல்லை, எனக்கு அந்த அப்புறம் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்துச்சு.
ம்.
இப்போ டார்ச்சர் பண்ண முடியாமல் தான் போய் செத்துட்டேன்
ம்.
அப்படின்னு பேசுகிறாள் அவ்வளோ
ம்.
சரி
பயமே இல்லை.
அம்மா வீர மயங்கான பேசுகிறாம்மா. பாப்பா அழுகுது.
ஏமா பயப்படுறதானே போங்கம்மா.
ஹாய் ஹாய் சொல்லு ஹாய். டேய் ஹாய் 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 சொல்லு. ஹாய். அம்மா சொல்லல, உன்னை காட்டுறேன் பாரு. ஹாய் ஹாய் சொல்லு.
பெரியம்மா, நீ ஊஞ்சல் ஆடுறதெல்லாம் அஞ்சாக்கா அஞ்சாக்கா காயத்ரி என்னையில பார்த்து இன்னைக்கு உனக்கு பட்டாசு.
ஊஞ்சல் பார்த்துட்டாங்க, வீடியோ பார்த்துட்டாங்க.
என்னை புடிச்சுக்க. கையை என்னை புடிச்சுக்க. இங்க புடிச்சுக்க, இங்க புடிச்சுக்க.
பெரியம்மா, உன்னை யூடியூப்ல போட்டு அஞ்சாக்கா நிவேதாக்கெல்லாம் போன் அடிக்கிறாங்க வேற.
ஏ துவா தள்ளு.
காயத்ரி
காயத்ரி அஞ்சாலாம் பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு கேட்குறாங்க.
அம்மா தள்ளி விடுமா. அம்மா தள்ளி விடு.
நான் செல்லு பிடிப்பேனா உங்களை தள்ளுறதா?
அம்மா
தள்ள முடியாது, இறங்குங்க பூரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பேசு பேச. அப்பா அம்மா சேனல் சொல்லு, Ayyappan யூடியூப் சேனல் சொல்லு.
Ayyappan.Nivetha YouTube channel like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
விழுந்தா விழுந்தா விழுந்துச்சு விழுந்துச்சு.
பெரியம்மா உட்காருவா. பஸ் எதுக்கு பயப்படுறவா?
பிரபா இதை காட்டு, நான் போய் மாமாவை கூட்டிட்டு வரேன். பேக் கேமரா தான் போட்டிருக்கேன் பிள்ளைகள் எல்லாத்தையும்.
பேசு பேசுமா. அவங்க கமெண்ட் பதில் சொல்லுங்க.
ஏ எது கத்துற? ஏங்க திவார் ஆட்டட்டுங்க, வீடியோ எடுக்கலாங்க. ஏங்க விடுங்க, திவார் ஆட்டட்டும். ஏ பைய ஆட்டுறா, டே பைய ஆட்டு கையில. திவா திவா போ, திவா நீ ஆடு.
சௌந்தர பின்னாடி ஏங்க ரெண்டு பேத்தையும் உட்கார வைங்கங்க. தள்ளி தள்ளி ரெண்டு பேத்தையும் தள்ளி வச்சு நீ உட்காரு. ஆட்டு.
அண்ணன் பக்கத்தில் உட்காந்து மெதுவாக தான் காட்டு. ஒரே பையன் உட்காந்துருக்குல்ல. மெதுவா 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 போ, மெதுவா போ.
என்னக்கா இருக்கவா? நான் உட்காரலம்மா. உட்காருக்கா ஊஞ்சல்ல.
ஏய், பிள்ளைங்க விளையாடுறத பாரு.